சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு நால்வர் பொற்றால் எம் உயிர்த்துணையே, பெரும்பற்ற புலியூரானே பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிறு தலைப்பில் அருள் திரு மாணிக்க வாசக பெருமானார் அருளிச் செய்த எட்டாம் திருமுறை திருவாசகத்தில் இருந்து ஒரு பாடல் அருட்பத்து. இதில் எட்டாவது திருப்பாடலை இப்பொழுது சிந்திப்பதற்கு இறையருள் கூட்டியுள்ளது. தெரிந்த அளவிலே பாடலை பாடி உங்களோடு பொருள் பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். முத்தனே முதல்வா முக்கணா முனிவா, முத்தனே முதல்வா முக்கணா முனிவா, முட்டரா மலர் பறித்து இறஞ்சி பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு, பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்து அருள் செய்யும், பரகதி கொடுத்து அருள் செய்யும் சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில், சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியேன், அத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தாள், அத்தனே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளா ஏ, அதெந்துவே என்று அருளாயே. ஏ. திருச்சிற்றம்பலம். முத்தனே இயல்பாகவே பாசங்களில் இருந்து நீங்கியவனே அப்படிங்கிறாரு. முதல்வா முதல்வனே, உலகிற்கு முதல்வனே அப்படிங்கிறாரு. முக்கணா மூன்று கண்களை உடையவனே. முனிவா முனிவனே. முட்டரா மலர் அப்படின்னா அரும்பு தன்மை நீங்காத மலர்களை அப்படிங்கிறாரு. பறித்து அப்படின்னா இறைஞ்சி, பறித்து அர்ச்சித்து, பக்தியாய் நினைந்து அன்போடு நினைந்து பரவுவார் தமக்கு அப்படின்னா வழிபடுபவர்க்கு, பரகதி கொடுத்துன்னா அருள், பரகதி கொடுத்துன்னா வழிபடுவோருக்கு பரகதி கொடுத்து அருள் செய்யும். வீடு பேரு வீடு பேறு கொடுத்து அருளுகின்ற சித்தனே அப்படிங்கிறார். சித்தனேன்னா ஞானம ஞானமய ஞானமயனே, ஞானமானவன். அப்படி ஞானமானவனே நீ செல்வ திருப்பெருந்துறையில் அப்படின்னா செல்வம் நிறைந்த திருப்பெருந்துறையில் கண்மலர் செழு மலர்னா செழுமையான மலர்களை உடைய குருந்தம் மேவிய அப்படின்னா குருந்த மர நிழலை பொருந்திய சீர் அத்தனே அப்படிங்கிறார். சிறப்புடைய தந்தையே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அது எந்துவே என்று, அதாவது அடியேனாகிய யான் அன்போடு அழைத்தால் அது எந்துவே என்று அருளாய், அதாவது அஞ்சாதே என்று சொல்லி அருள் புரிவாயாக பெருமானே அப்படின்னு இந்த பாட்டுல வந்து மாணிக்க வாசக பெருந்தகையார் பொருள் சொல்றாரு. அதாவது முக்கண்கள் ஆவன, இந்த மூன்று கண்ணு என்னன்னா சூரியன், சந்திரன், அக்னி என்பன. மொட்டரா மலராவது அப்படின்னா வண்டு மொய்க்காத தூய்மையுடைய மலராம். அதாவது முழுசும் மலராத வண்டுகள் போய் அதுல இருந்து தேனெடுக்காத பூ, அதான் மொட்டரா மலர் பறித்து அப்படிம்பாரு. பக்தியாய் வழிபடுபவருக்கு பரகது பரகதியை கொடுப்பவன், சிவகதியை கொடுப்பவன். அதனால அன்போடு வழிபடும் தமக்கு அருள வேண்டும் என்பதாம் இந்த பாடல். இதனால் இறைவனை முக்கரணங்களினாலும் வழிபட வேண்டும் என்பது இந்த பாடல்ல வந்து கூறப்படுகிறது பொருள். அதாவது இந்த பாடல்ல வந்து பொருள் என்ன சொல்றாரு சுவாமினா, திருவடிக்கு அன்பராகி சிவபூஜை செய்பவருக்கு சிவகதி அளிக்கும் திருமுள்ளம் உடையாய் அப்படிங்கிறாரு. சிவபெருமான் யாரு? அவருக்கு அன்பராகி அவருக்கு சிவபூஜை செய்பவருக்கு சிவகதி கொடுக்கின்ற திருவுள்ளம் உடையவர் நம்மளுடைய சிவபெருமான். அதனால அத்தனே அப்படின்னார். ஓயாமல் அழைக்கும் எனக்கு என்றாவது கேள் என்பது கருத்து. முத்தன் என்ன இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கியவன் முத்தன். முதல்வன்னா சங்க சங்கார காரணமா காரணனாய் புணரும் பருவ காலத்து மீளாவும் தம்மிடத்தை யாவையும் யாவரும் தோன்றி நிற்கும் முதற் பொருளானவன். அதான் முதல்வன். முக்கணன்னா உலகிற்கு ஒளிதரும் பொருளாகிய சோம சூரிய அக்னிகளை திருக்கண்களாக கொண்டவன். முனிவன்னா இயங்குவன உயிர்கள் அனைத்திற்கும் மலக்கட்டிலில் இருந்து விடுபட்டு வீடு பேறு உடைய மொட்டு வீடு பேறு அடைய வேண்டுமென்ற தியான முனிவன். அவன்தான் முனிவன், மனநசீலன் முனிவன் என்க. முனிதல் அப்படின்னா வெறுத்தல், முனிவன் அப்படின்னா பாவங்களிலிருந்து வெறுப்புடையவன் என்பாரும் உளர். அப்படி முனிவிலான் என்ற இறைபியில் பிறகு இந்த உரை எங்கே அமையுது. மொட்டு அப்படின்னா அரும்பு, மொட்டரா மலர் அப்படின்னா நன்றாக விரியாத அலரும் பருவத்துள்ள அரும்பு எண்ணுக. அதுவே வண்டு மொய் மொய்யாயதாய் அப்படின்னா வண்டு வந்து அதுல உட்கார்ந்து தேனெடுக்காததாய் அப்படிங்கிறாங்க. தேனோடு கூடியதாய் மனம் குன்றாத இருக்குமாதலின் அவைகள் இறைவன் பூசனைக்கு உரியன. அடியார்கள் அவற்றை பறித்து சாத்தி வணங்கி தியானிப்பார். அவர்களுக்கு இறைவன் பரகதி அருளுவார் என்பது நிலைபெறுமாறு எண்ணிதியேல் அப்படின்னு திருத்தாண்டக வேந்தர் சொல்றாருல, அந்த பாடல்ல வரும். அப்படி நிலை பெறுமாறு எண்ணிதியேல் என்ற திருத்தாண்டகத்திலும் குறிப்பாக பெறுதல் காண்க. சித்தன் திருவுள்ளமுடையவன். இந்த திருப்பாடலுக்கு சீர் பரவுதலும் சிவபூஜை செய்தலும் அன்பு கொண்டு அரற்றுதலுமாகிய உபாயத்தில் தவறாது நின்று மாயா சுத்தி பெற்றதால் சிவனே அது என்ன என்று அன்புடன் மறுமொழி தர வேண்டும் என்ற என்றது என்றதனால இது மகமாய சுத்தி ஆதல் காண்க. திருச்சிற்றம்பலம். இன்றைய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. திருச்சிற்றம்பலம். பிழைப்பு பிழை எதிர்ந்தாலும் பிழைபொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையை பொறுத்தருள வேண்டும். சிவா. திருச்சிற்றம்பலம்.